நீங்க உங்க தொடர்ச்சியான முயற்சிகளை மட்டும் கைவிடாம மேற்கொள்ளுங்கள். அந்த முயற்சிகளின் காரணமாக உங்களால் வந்து இருக்கக்கூடிய கஷ்டங்கள், சிரமங்கள் எல்லாத்தையுமே வந்து நல்ல மதிப்பு மரியாதை எல்லாம் உயரக்கூடிய யோகமான சூழ்நிலை தாங்க இருக்கிறது. ஆனா நீங்களே அதை கெடு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், நமது மீனராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரையிலான தமிழ்ல தை மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து மாசி மாதம் மூன்றாம் தேதி வரையிலான நமது மீனம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக நமது மீனராசிக்கு மட்டுமே உண்டான ஒரு வார கால பிரத்யேகமான rasi palangal இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. பொதுவாக இந்த வாரம் எத்தனை விதமான கிரகநிலை மாற்றங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து விதமான மாற்றங்கள் இருக்குங்க. அதாவது முதலாவது மாற்றமாக பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பதினொன்றாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தமிழ் மாதத்துல தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மகரத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் கும்பத்திற்கு நகர்கிறாருங்க. அங்க சனியுடன் இணைந்து கொள்கிறார். ஏற்கனவே அங்க சனி பகவான் இருக்கிறாருங்க. இரண்டாவது மாற்றமாக பதிமூன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, அதாவது தமிழ்ல மாசி மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு மூன்று விதமான கிரகநிலை மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக சந்திர பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு நகர்கிறாருங்க. அதே வேளையில புதன் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கிரகங்களும் மகரத்தில் இருக்கிறது. அந்த இரண்டு கிரகங்களும் கும்பத்திற்கு நகர்ந்து சனி பகவானுடன் இணைந்து கொள்கின்றனர். கடைசி மாற்றமாக பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மூன்றாவது மாற்றமாக சுக்கிர பகவான் தனுசிலிருந்து மகரத்திற்கு நகர்ந்து அங்கு இருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து கொள்கிறாருங்க. அடுத்ததாக பதினைந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்னைக்கு மாசி மாதம் மூன்றாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மீனத்திலிருந்து மேசத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய குருவுடன் இணைந்து கொள்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக நிலை மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நமது மீனராசி அன்பர்களுக்கு நீங்க ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க. பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நிறைய முயற்சிகளை நீங்க தீவிரமாக மேற்கொண்டு கொண்டே தான் இந்த வாரம் இருப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கான அந்த முயற்சிகளுக்கு உண்டான ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடைக்குங்க. ஆனா கொஞ்சம் இழுபறியாக காலதாமதமாக கிடைக்கலாம். அதனால நீங்க வருத்தப்பட தேவையில்லைங்க. உங்களுக்கு முயற்சிகள்லாம் சை கை கூடல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முயற்சிகளை தளர விட வேண்டாம். நிறைய முயற்சிகளை செய்யக்கூடிய ஊக்கம் உங்ககிட்ட இருக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் செலவுகளை கொஞ்சம் நீங்க கண்ட்ரோலா வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா வரவுக்கேற்ப செலவுகள் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா டவுட்டு தான். அதனால செலவுகளை குறைச்சிட்டிங்கன்னா இந்த வாரம் நிதி நிலைமையை வந்து நீங்க சிறப்பாக பராமரிக்க முடியும். அவசர செலவுகளுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸோட உதவியை நீங்கள் நாட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுங்க. அதனால சிக்கனமாக இந்த வாரத்தில் நீங்க இருந்தீங்கன்னா நல்லது. நீண்ட நாட்களாக தடைபட்டு இருந்திருந்த சில காரியங்களை கூட பெண்டிங்கான ஒர்க் எல்லாமே இந்த வாரம் நீங்க செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை தாங்க இருக்கிறது. அதனால உங்களுக்கு நிம்மதி பெருகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்கிறது. பயணங்கள் மேற்கொள்ளலாங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்க மனசுல பாத்தீங்கன்னா புதுவிதமான நிறைய கற்பனை இமேஜின் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்கன்னு. அதனால கற்பனையில நீங்க அதிக அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது நீங்க அது வந்து நேரம் மேலாண்மையுடன் செயல்பட்டு உங்க காரியங்களை பாதிக்காம நீங்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நிறைய கற்பனை வளம் பெருகக்கூடிய இந்த நேரம் ஒருவேளை கற்பனை சார்ந்த தொழில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஆதாயமான ஒரு நேரமாக அமையுதுங்க. கவர்மெண்ட் தொடர்பான வழிகளில் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி சில நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கிறது.
நீண்ட நாட்களாக உங்களுக்கு பண வரவுகள் வந்து வருமா வராதா அப்படின்ற மாதிரியான ஒரு இழுபறியான கபடி கபடி அப்படின்ற மாதிரியான சூழல்ல உங்களுக்கு இருந்திருக்கலாங்க. பண வரவுகள் வர மாதிரி இருக்கும், ஆனால் வராது, இழுபறி ஆகிட்டே போகும். அந்த மாதிரி நாட்பட்ட வசூலாகாத பண வரவுகள் தான் இப்போ உங்களை நீங்கள் வசூல் செய்து கொள்ள முடியுங்க. அதனால உங்களுக்கு பண வரவுகள் அதன் மூலமாக மேம்படுங்க. திடீர்னு சில பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து உங்களது உடல் ஆரோக்கியத்துல வந்து எதை ஏற்பட்டிருந்தது அப்படின்னா அதெல்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு சரியாயிட்டே வருங்க. சீராக உங்களது உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. இருப்பினும் சில காரணங்களால பயணங்களை மேற்கொள்றதுனால கொஞ்சம் உங்களுக்கு அது தொந்தரவாக இருக்கலாங்க, கொஞ்சம் சோர்வு ஏற்படலாம். ஆனா பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. தேவையில்லாத மன அழுத்தம், ப்ரெஷரை வந்து உங்க மனசுல நீங்க உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தேவையில்லாத விஷயங்களை இந்த வாரத்துல நீங்க யோசிக்காம ப்ரெஷர் ஏற்படுத்திக் கொள்ளாம இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. முடிந்த அளவுக்கு பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. பயணங்களை ஷார்டேஜ் பண்ணிக்கோங்க. முடிஞ்சா பயணங்களை தவிர்க்கிறது கூட உங்களுக்கு வந்து சில பயணங்களை தவிர்க்கிறது கூட நல்லது. ஆனா நல்ல பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னா தாராளமாக நீங்க பயணங்களை மேற்கொள்ளலாம். உடலுக்கு அதிகபட்ச ஓய்வு கொடுக்கறது ரொம்ப அவசியம். ஸோ அதுக்கும் தன வருமானங்கள் உங்களுக்கு முக்கியம். அதுக்கும் நீங்க முன்னுரிமை கொடுங்க. பண வரவுகள் அதிகமாக கிடைக்குது அப்படின்னா கொஞ்சம் நீங்க வந்து ரெஸ்ட் எடுக்காம நீங்க வேலை செய்யலாங்க. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக அதுக்கு ஒத்துழைப்பு தருங்க. நண்பர்களே, நமது மீனம் டுடே rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போதான் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை நமது மீனம் டுடே rasi palan சேனலுக்காக நீங்க அழுத்திக்கிட்டீங்கன்னா தான் தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த வாரம் வந்து கூடுதலாக பணிச்சுமை இருக்கத்தாங்க செய்யும். அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வருமானமும் கூடுதலாக இருக்குமான்னு கேட்டீங்க அப்படின்னா அது கொஞ்சம் குறைவாக தாங்க கிடைக்கும். இருந்தாலும் பணி சுமைகள் நீங்க சிறப்பாக செய்து முடிங்க. உங்க உழைப்புக்கேற்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு புதிய ஆர்டர் வடிவில் கூட கிடைக்கலாங்க. அதனால நீங்க உழைப்பை வந்து தவறாமல் மேற்கொள்ளுங்கள். கடினமான வேலைகளாக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய அனுபவத்தை பயன்படுத்தி சுலபமாக செய்து முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த வாரம் எதிர்பார்க்கக்கூடிய லாபத்தை விட கொஞ்சம் குறைவாக லாபம் கிடைக்கும் போது இந்த வாரத்துல கொஞ்சம் உங்களுக்கு ஆஹ் அதிகமான சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் அதுக்கெல்லாம் நீங்க சிறப்பாக சமாளிக்கிறதுக்கு ரெடியாக தாங்க இருக்கணும். ஏன்னா நிறைய போட்டிகள் இருக்கும், நிறைய தொல்லைகள் போட்டியாளர்கள் மூலமாக ஏற்படலாம். அதில் நீங்க சிறப்பாக சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பெறுவீங்க. அதனால வருமானத்தை வந்து ஒரு பெரிய மன அழுத்தத்தோடு நீங்க வந்து மனசை வந்து ப்ரெஷர் ஏற்படுத்தி கொண்டு நீங்க அதுக்காக கவலைப்பட தேவையில்லைங்க. கலைஞர்களாக இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் வந்து கலைஞர்கள் அதிகமான சிரமத்தை நீங்க படுறதன் மூலமாக தான் புதிய வாய்ப்புகள் நீங்க பெறுவீங்க. ஆனாலும் உங்களுக்கு அந்த புதிய வாய்ப்புகள் நல்ல உபயோகமாகவே இருக்குங்க. எதிர்பார்த்த மன வருமானம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சில நேரங்களில் பண வருமானம் எதிர்பார்த்தபடி கிடைக்காமல் போகிறது உங்களுக்கு கொஞ்சம் மனசோர்வை ஏற்படுத்தலாங்க. இருந்தாலும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு வாய்ப்பு இன்னொரு வாய்ப்பு உருவாக்கும். ஸோ இந்த வாய்ப்புனால உங்களுக்கு பணம் கம்மியாக கிடைச்சாலும் அது அடுத்த அது உருவாக்கக்கூடிய இந்த வாய்ப்பு புதிய வாய்ப்பு மூலமாக உங்களுக்கு நல்ல வருமானங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாங்க. அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். புதிய வாய்ப்புகள் தாராளமாக கிடைக்கும். கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா நிறைய ட்ரை பண்ணாதான் உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய கிடைக்குங்க. வியாபார நிமித்தமாக எதிர்பார்த்திருந்த உதவிகள் எல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்க வந்து எந்த விதமான உதவிகளும் நீங்க வந்து அதை நம்பி சில ஷெட்யூல் போடுறதை வந்து நீங்க முன்னெச்சரிக்கையாக இரண்டு விதமான ஒரு ஆப்ஷன்ஸ் வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. நல்ல உதவிகள் சிறப்பாக எது கிடைக்குதோ அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். தொழிலதிபர்கள் வேலை நிமித்தமாக எங்கேயாவது வெளி மாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் கூட இந்த வாரம் இருக்குங்க. அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா செலவுகள் கொஞ்சம் அதிகமாகலாம். அதனால செலவுகளை பயணங்களின் போது கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பெரிய பெரிய நல்ல ஒரு விஷயங்கள் சாதனைகள் எல்லாமே நீங்க இந்த வாரத்துல தொழிலில் அடைய முடியுங்க. அதனால நீங்க தயங்காம உங்க உழைப்பை போடுங்க. உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கிறது.
சரிங்க, நான் உத்தியோகத்தில் இருக்கேன், அலுவலக பணிகளுக்கு நான் டெய்லியும் போய் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், சம்பளத்துக்கு வேலை பார்க்குறேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்தியோகத்தில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. அதனால கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து சிறப்பாக உங்கள் பணிகளை வந்து கொடுக்கப்பட்ட பணிகள் எல்லாம் சிறப்பாக செய்து முடிங்க. உங்களுக்கு நல்ல எதிர்காலம் காத்திருக்குங்க. ஏன்னா உங்கள் பணிகளை நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்கும் போது உங்களுக்கு வேற லெவலில் மதிப்பு மரியாதை எல்லாமே கிடைக்குங்க. ஸோ எல்லா வேலையும் எங்கிட்டயே தராங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சலிச்சுக்க தேவையில்லைங்க. நீங்கள் யாருக்காவது கடன் கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி கடன்கள்லாம் உங்களுக்கு வசூலாக மாதிரியான சூழ்நிலைகளும் உங்களுக்கு இந்த வாரத்தில் இருக்கலாங்க. ஆனால் அது கொஞ்சம் இழுபறியாக தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால நீங்கள் டயர்டாகாமல் நீங்கள் வசூல் செய்வதில் கொஞ்சம் முயற்சிகளை கூடுதலாக செய்யுங்க. உங்களுக்கு தினசரி ஃபாலோ பண்ணுறது மூலமாக பழைய கடன்கள் வசூலாகுங்க. உத்தியோக பணிகள் நல்ல மதிப்பு மரியாதையெல்லாம் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் பணிகளை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி தேவையில்லாத அரட்டைகள் எல்லாத்தையும் குறைச்சிக்கோங்க. அதன் மூலமாக உங்கள் பணியிடத்துல நல்ல மதிப்பை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். முன்பை விட அதிகமான கடின உழைப்பாளியாகவும் அதிக உற்பத்தி செய்யக்கூடிய திறமை மிக்கவராகவும் நீங்கள் கண்டிப்பாக வெளிப்படுத்துவீங்க. உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. அதனால உங்களுக்கு நல்ல மதிப்பு முன்னேற்றம்லாம் உங்கள் அலுவலக பணிகளை கண்டிப்பாக அதிகரிக்குங்க. நீங்கள் ராஜதந்திரத்துடன் நடந்து கொள்வீங்க, சாதுரியமாக நடந்து கொள்வீங்க. அதனால எவ்வளவு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் ஈஸியாக சமாளித்து அதில் சிறப்பான நல்ல மதிப்புகளை நீங்கள் பெற முடியுங்க. அதனால உங்க மூத்த நிர்வாக உறுப்பினர்கள் மூலமாக நீங்கள் பாராட்டுதல் பெறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். எனவே அலுவலக பணிகள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குங்க. காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்க காதல் உறவுல நல்ல ஒரு ஆர்வம் மற்றும் காதல் உணர்வு இல்லாத ஒரு தருணங்கள் தான் இந்த வாரத்துல இருக்குங்க. உங்களுடைய காதல்ல வந்து லவ்னஸ் வந்து கொஞ்சம் குறையுங்க. அன்பு கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க கொஞ்சம் காதல்ல ஆர்வம் இல்லாத காணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்போது இருந்தாலும் உங்களுடைய சிறப்பான செயல்பாடுகள் மூலமாக உங்க காதலர் மகிழ்ச்சியாக தாங்க இருப்பாரு. ஆனா எந்த ஒரு விஷயத்தையுமே ஆர்வம் இல்லாம செய்யும்போது பாத்தீங்கன்னா அது கடமைக்கு செய்யற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதே நிலைமை தான் காதல்லையும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அது உங்க காதலருக்கு தெரிய வரும்போது அவர் கொஞ்சம் மனக்கசப்போடு உங்ககிட்ட பழகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிருங்க. அதனால நீங்களும் ப்ரெஷர் ஆயிருவீங்க. அதனால நீங்க அட்லீஸ்ட் உங்க காதலர் கூட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணும்போதாவது நீங்க காதல்ல ஆர்வம் இருக்கிற மாதிரி நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை வந்து சிறப்பாக மாறுவதற்கான வாய்ப்பை நீங்க ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. தேவையில்லாத ப்ரெஷர் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா அது உங்க காதல் வாழ்க்கை மட்டுமல்ல, திருமண மாணவர்களுக்கும் அது வாழ்க்கையில சில பெரிய தவறுகளை வந்து உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதனால திருமண வாழ்க்கை மோசமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ திருமணம் திருமண மாணவர்கள் வந்து தேவையில்லாத ப்ரெஷர் மனசுல வச்சுக்கும் போது அந்த மன அழுத்தத்தினால வர விளைவுகளை நீங்க சமாளிக்கிறதுக்கு உங்க வாழ்க்கை துணைகிட்ட அதெல்லாம் நீங்க காட்டக்கூடாதுங்க. உங்க வாழ்க்கை துணைகிட்ட நீங்க அன்போடயே நடந்துக்கங்க. அது நீங்க அன்போடு நடந்துக்கல அப்படின்னா ப்ரெஷர் காரணமாக சில தவறுகளை நீங்க வந்து உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க செய்யும் போது சில விஷயங்களை வந்து உங்களையே அறியாம வந்து நீங்க தவறாக நடந்து கொள்ளும் போது என்ன ஆகும்னா அது பெரிய தவறாக மாறிவிடும். திருமண வாழ்க்கைக்கு அது ரொம்ப மோசமான சூழ்நிலை உருவாக்கி விடுங்கிறதுனால நீங்க உங்க மனசுல இருக்கக்கூடிய ப்ரெஷரை வந்து நீங்க உங்க வாழ்க்கை துணைகிட்ட காட்டுற மாதிரியான விஷயங்கள்லாம் ஈடுபடாதீங்க. அன்பா இருக்கிற மாதிரியே நீங்க வந்து உங்க வாழ்க்கை துணைகிட்ட அன்பு செலுத்துங்க. உங்க மனதில் இருக்கக்கூடிய ப்ரெஷர்களை நீக்கிக் கொள்வதற்கு நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகள், தியானம், யோகா போன்றவற்றை செய்து உங்க மனதை வந்து கண்ட்ரோல வச்சுக்கிறது ரொம்ப அவசியங்க. ஸோ உங்க மனசுல ப்ரெஷர் இருந்தாலும் நீங்க உங்க அந்த ப்ரெஷர்னால இருக்க கிடைக்கக்கூடிய அந்த பேர்டனை வந்து உங்க காதலர்கிட்ட அல்லது உங்க வாழ்க்கை துணைகிட்ட நீங்க திணிக்க கூடாதுங்க. ஸோ திருமண மாணவர்கள் உங்க வாழ்க்கை துணைகிட்ட ரொம்ப பக்குவமா நடந்துக்குங்க. காதல் புரியக்கூடிய அன்பர்கள் எந்த விதமான ஆர்வம் இல்லாத சூழ்நிலையாக இருந்தாலும் உங்க காதலர்கிட்ட அதை காட்டாத இருக்கிறது நல்லதுங்க. இந்த வாரம் அதன் மூலமாக காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையும். குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அந்யோன்யம், தம்பதியருக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. அந்யோன்யம் அதிகரிக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லா குடும்பத்திலையும் வந்து போகதாங்க செய்யும். அந்த மாதிரி பிரச்சனைகள் இந்த வாரமும் உங்களுக்கு வரலாம். ஆனால் அது மறைந்து விடுங்க, கவலைப்பட தேவையில்லை. பயணங்கள் செய்றீங்க அப்படின்னா, டிராவல் பண்றீங்க அப்படின்னா, குடும்பத்தோட பயணங்கள்லாம் மேற்கொள்ளும் போது கொஞ்சம் கூடுதல் கவனமாக உங்களுடைய உடைமைகள் மீது நீங்க கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா உங்க பெற்றோர்கள் ஆரோக்கியத்தையும் சிறப்பாக இருக்கிறதுனால குடும்பத்தோடு சேர்ந்து நீங்க எங்கேயாவது மத ஸ்தலங்களுக்கு அல்லது சுற்றுலாவுக்கு எங்கேயாவது பக்கத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு பிடித்தமான இடங்களுக்கு வந்து சுற்றுலாவுக்கு போக திட்டமிடலாம். இந்த நேரத்துல வந்து உங்களது மூத்த குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியத்துல நீங்க கூடுதல் கவனம் எடுத்துக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. நீங்க உங்க பெற்றோருடைய விருப்பப்படி நடந்துக்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. குறிப்பாக உங்க தாயார் ஏதாவது உடல் ஆரோக்கியத்துல இருக்கக்கூடிய பாதிப்புகள் இருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்போது அதன் காரணமாக நீ அவங்க கூட இருக்கிறதன் காரணமாக நல்ல ஆதரவு தருவதன் மூலமாக அவர் சந்தோஷப்படுவாருங்க. அவருடன் அதிகமான நேரத்தை செலவிட வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஆசை உங்களுக்கும் இருக்கலாங்க. எனவே பெற்றோரோட ஆரோக்கியத்தை நீங்க பராமரிப்பீங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க டிராவலை மேற்கொள்வது நல்லதுங்க. இந்த வாரம் மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சில பாடங்களை புரிஞ்சுக்கிறதுல மாணவர்கள் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. இருந்தாலும் அந்த கஷ்டத்துல இருந்து நீங்க விடுபட்டு நீங்கள் சிறப்பாக வெற்றிகளை பெற முடியுங்க. அதற்கான முயற்சிகளை நீங்க தாராளமாக செய்யலாம். அதுக்கு நல்ல வழிமுறைகளும் உங்களுக்கு வந்து சேருங்க. நல்ல சூழல் உங்களுக்கு இருக்கும். தொடர்ச்சியாக நீங்க முயற்சிகள் செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக கடினமான விஷயங்களை கூட நீங்க எளிதாக புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. மேலும் லட்சியங்களை மாணவர்கள் வந்து உருவாக்கி கொள்வதற்கு இந்த வாரம் கண்டிப்பாக தவறக்கூடாதுங்க. லட்சியங்களை உருவாக்கி அதை நோக்கி உழையுங்கள். மாணவர்கள் அதிகமான வெற்றிகளை பெற முடியுங்க. இந்த வாரம் வழிபாடுகள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரிகாரங்கள் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் அனுமானை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. ஆஞ்சநேயர் வழிபட்டு வாருங்கள். மேலும் புதன்கிழமை அன்னைக்கு சுதர்சன பெருமாளுக்கு துளசி மாலை சூட்டி வழிபட்டு வருவது சிறப்புங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நமது மீனம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. நமது rasi palangal, வார rasi palangal, தினசரி rasi palangal எல்லாத்தையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அனைத்து விதமான கருத்துக்களும் வரவேற்கப்படுகிறது. அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். மறக்காம நமது சேனலோட சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நாளை தின rasi palangal மற்றும் அடுத்த வார நமது மீனம் டுடே rasi palan சேனல் மூலமாக புதிய வீடியோக்களை வந்து அப்டேட் செய்ய காத்திருக்கிறோம். ஸோ மறக்காம நம்மோடு இணைந்திருங்கள். மீண்டும் நாளை தினம் மற்றும் அடுத்த வார rasi palangal உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.